இந்த இப்போ தான் 2-3 வருஷமாக கொரோனாவுக்கு பின்னாடி நினச்சா எல்லாரும் heart attack, heart attack, heart அட்டாக்னு செத்து போயிடுறாங்களே, இது எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. மர்மமாக இல்லை இருக்குது. இந்த heart attack ஒரே செகண்ட் தான் இப்படிங்கிறாங்க, அவ்வளோதான். என்ன இது? இது இந்த முன்னெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் யமதர்மன் வந்து நேர்லேயே பிடிச்சிட்டு போவாராமா, அப்போல்லாம் அப்படி தான் இருந்துச்சாமா. இப்போல்லாம் மாறிடுச்சு இல்லை. அதே மாதிரி இப்போ யமதர்மன் வந்து ஒரு செகண்டில் நல்லா இருக்குன்னு அப்படியே பிடிச்சிட்டு போயிடும் நட்டுறது. அதான் கண்டு கையை பிடிச்சோன்னா heart attack வந்து அப்படியே பிடிச்சிக்கோங்களாட்டுறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எவ்வளவோ டாக்டர்ஸ் இருக்காங்க, எத்தனை ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க. இந்த heart attack ஏன் இப்படி வருது, ஏன் உடனே செகண்டில் செத்து போயிடுறாங்கங்கிறது யாரும் கண்டுபிடிக்கலையா, இல்லை கண்டுபிடிக்க முடியலையா? இந்த மாதிரி நியூஸ்லாம் எதுவுமே வெளியே வர மாட்டேங்குது. ஏன் இப்படி உடனே செகண்ட்லேயே செத்து போயிடுறாங்க? heart attack முன்னாடிலாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே சிம்டம்ஸ் இருக்கும், மயக்கம் வரும், நெஞ்சு வலிக்கும், ஷோல்டர் பெயின், அந்த பெயின், இந்த பெயின், என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கா மாதிரி இருக்கும், ஏதோ சொல்கிறாங்களே. அப்படி ஒன்றுமே இல்லையே, நல்லா சாப்பிட்டு நல்லாவே இருக்காங்க, டக்குன்னு பிடிக்கிறாங்க, செத்து போயிடுறாங்க. இதை சத்தியமாக யார் இந்த டாக்டருங்களே கொஞ்சம் இதை கண்டுபிடிங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பயப்படக்கூடிய விஷயமா இருக்குது. ஒவ்வொருத்தவங்க ஆம்பளைங்க தான் நிறையா பேர் heart attack செத்து போயிடுறாங்க. பாவம், ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப கஷ்டப்படுது. சீரியஸ்லி இந்த heart attack ஏன் வருது அப்படின்ற ஆராய்ச்சியை தயவு செஞ்சு எல்லா டாக்டர்ஸும் கண்டுபிடிச்சா பரவாயில்ல. உண்மையிலே பயமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் டெய்லியும் அந்த நியூஸ் தான் கேட்குற மாதிரி இருக்குது. heart அட்டாக்கில் செத்துட்டாங்க, heart அட்டாக்கில் செத்துட்டாங்க, heart attack, இந்த நியூஸ் தான் கேட்குற மாதிரி இருக்குது. சீரியஸ்லி.